ஒரு உயிரையே நம்ம எதை வேணாலும் உருவாக்கிடலாம், எதை வேணாலும் ப்ரொடியூஸ் பண்ணிடலாம். நம்ம கம்ப்யூட்டரை கண்டுபிடிக்கலாம், என்ன டெக்னாலஜி வேணால் கண்டுபிடிக்கலாம். ஆனால் அந்த டெக்னாலஜி வச்சு உங்களால் ஒரு உயிரை உருவாக்க முடியாது. அதை உருவாக்கக்கூடிய ஒரே அதிகாரம் சக உயிரினங்களுக்கு மட்டுமே உண்டு. அந்த மாதிரி புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த காலகட்டம். இப்போ எல்லாருக்கும் கிடைச்சிருமா? அப்படி இல்லை. 2ஆம் இடமோ 5ஆம் இடமோ 11ஆம் இடமோ இந்த மூன்றில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி இயக்கம் பெறணும். அப்படி இயக்கம் பெற்றுட்டால் இந்த காலகட்டம் உங்களுக்கு புத்திரபாகியத்தை பெற்றுக் கொடுத்துரும். அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து, உறவுகள் சார்ந்து, பேச்சுவார்த்தை சார்ந்து நீங்கள் எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்பு கிடைக்கும். சக்ஸஸ் ஆகிறது ஆகாது உங்கள் தசாபுக்தி. ஆனால் வாய்ப்புகளை பெற்றுத்தருகின்ற காலமாக இந்த காலம் அமைகிறது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு கம்பெனிக்கு வேலை கேட்கணும், உள்ளே விட மாட்டாங்க. ஆனால் உள்ளே போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஒரு டேரக்டரை பார்த்து கதை சொல்லணும், அதாவது ஒரு ப்ரொடியூசரை பார்த்து கதை சொல்லணும், கதை சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கின்ற காலகட்டம். 5ஆம் இடம் 3ஆம் இடம் இதில் எந்த தசாபுக்தி நடந்தாலும் அந்த வாய்ப்புகள் கிடைக்கிறதுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. கும்பராசி நேயர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு ஆவரேஜான மாதமாக இருக்குங்க. ஒரு சில விஷயங்கள் ரொம்பவே நல்ல மாதம். அதனுடைய முதல் நன்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதத்தில் குழந்தை பாக்கியம். நிறைய பேர் இந்த புத்திர பேர் இல்லாதனால தான். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஒரு பெண்மைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், இப்போ ஆணுக்கு பெண் சமம், பெண்கள் வந்து ஃப்ளைட் ஓட்டுறாங்க, மிலிட்ரி ஃபோர்ஸில் இருக்காங்க அப்படின்னு நம்ம என்ன வேணாலும் சொல்லலாமுங்க. ஆனால் ஒரு பெண்ணுடைய உச்சபட்ச உச்சபட்ச ஆனந்தம் எது தெரியுமா? தாய்மை அடைதல். ஏன்னா பிறப்பின் இலக்கே தாய்மை அடைதல் அவங்களுக்கு. அதே போல் ஒரு ஆண் தகப்பனாவதும் ஒரு பெண் தாய்மை அடைதலும் அப்படிங்கிறது ஒரு உயிரையே நம்ம எதை வேணாலும் உருவாக்கிடலாம், எதை வேணாலும் ப்ரொடியூஸ் பண்ணிடலாம். நம்ம கம்ப்யூட்டரை கண்டுபிடிக்கலாம், என்ன டெக்னாலஜி வேணால் கண்டுபிடிக்கலாம். ஆனால் அந்த டெக்னாலஜி வச்சு உங்களால் ஒரு உயிரை உருவாக்க முடியாது. அதை உருவாக்கக்கூடிய ஒரே அதிகாரம் சக உயிரினங்களுக்கு மட்டுமே உண்டு. அந்த மாதிரி புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த காலகட்டம். இப்போ எல்லாருக்கும் கிடைச்சிருமா? அப்படி இல்லை. 2ஆம் இடமோ 5ஆம் இடமோ 11ஆம் இடமோ இந்த மூன்றில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி இயக்கம் பெறணும். அப்படி இயக்கம் பெற்றுட்டால் இந்த காலகட்டம் உங்களுக்கு புத்திரபாகியத்தை பெற்றுக் கொடுத்துரும். இது ஒரு அமைப்பு. ரெண்டாவது, ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு காதல் வெற்றி பெறும் அல்லது காதல் மலரும். உங்களுக்கு இப்போதான் காதல் தோன்றலாம், அல்லது ஏற்கனவே ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிற லவ்ல நீங்கள் சக்ஸஸ் ஆயிடலாம். சரிங்களா? 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியோ அல்லது 3ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியோ நடக்குது அப்படின்னு சொன்னால் வெற்றி உறுதி. சரிங்களா? அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆக காதல் கைகூடி வரும் அற்புத காலம் இந்த காலம். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் இந்த இதேனும் ஒரு வாய்ப்பு தேடிக்கிட்டு இருப்பீங்க இல்லையா? நிறைய பேர் கலைத்துறையில் எனக்கு வாய்ப்பு வேணும், இதில் எனக்கு வாய்ப்பு வேணும், அதில் எனக்கு வாய்ப்பு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்ப்புகளை யாரேனும் எதிர்பார்த்து கொண்டிருந்தீர்கள் என்றால் அந்த வாய்ப்புகள் கிடைக்கும் காலம் இந்த காலம்.
வாய்ப்புகள் ரீதியாக நல்ல முன்னேற்றங்களை பெறுகின்ற காலம் இந்த காலம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து, உறவுகள் சார்ந்து, பேச்சுவார்த்தை சார்ந்து நீங்கள் எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்பு கிடைக்கும். சக்ஸஸ் ஆகிறது ஆகாது உங்கள் தசாபுக்தி, ஆனால் வாய்ப்புகளை பெற்றுத்தருகின்ற காலமாக இந்த காலம் அமைகிறது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு கம்பெனிக்கு வேலை கேட்கணும், உள்ளே விட மாட்டாங்க, ஆனால் உள்ளே போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஒரு டேரக்டரை பார்த்து கதை சொல்லணும், அதாவது ஒரு ப்ரொடியூசரை பார்த்து கதை சொல்லணும், கதை சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கின்ற காலகட்டம். 5ஆம் இடம், 3ஆம் இடம், இதில் எந்த தசாபுக்தி நடந்தாலும் அந்த வாய்ப்புகள் கிடைக்கிறதுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே வேற என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மணி ஃப்ளோ கையில் சூப்பராக இருக்கும். வருமான ஓட்டம் கையில் நன்முறையில் அமைகிற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. மணி ஃப்ளோ சூப்பராக இருக்கும், பணப்புழக்கம். அந்த விதத்தில் உங்கள் ஜாதக அமைப்பின்படி 2ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுமானால் உறுதியாக அந்த மணி ஃப்ளோ நல்லாயிருக்கும். பணப்புழக்கம்ங்கிறது நன்றாக இருக்குங்கிறதுல மாற்றம் இல்லை. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கையில் நல்ல பணப்புழக்கம் இருக்கும். அதை கொஞ்சம் தேவையான விஷயங்களுக்கு மட்டும் செலவு செஞ்சிட்டிங்கன்னா இன்னும் சிறப்பு. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, உங்களுடைய எப்படி சொல்றதுங்க, ஜென்ம ராசிக்குள்ள ராகு இருந்து சில உடல்நல தொந்தரவுகளை உங்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கலாம். ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி ஓரளவுக்கு இந்த காலகட்டம், இந்த மாதம் ஆரோக்கிய தொந்தரவுகள் கட்டுக்குள் வரும் அல்லது தீரும். கட்டுக்குள் வரும் அல்லது தீரும், அதில் மாற்றம் இல்லை. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சரியான மருத்துவம் பாருங்கள், மருத்துவம் கிடைக்கும், ஆரோக்கியம் மேம்படும். 11ஆம் இடமோ 5ஆம் இடமோ அல்லது 3ஆம் இடமோ, இந்த மூணுல எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடந்தாலும் உறுதியாக ஆரோக்கியம் மேம்படும், கவலை வேண்டாம். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும், இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நட்பு வட்டாரங்களுக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும், அல்லது நட்பு வட்டாரங்கள் வழியிலிருந்து சில உதவிகளோ லாபங்களோ கிடைக்கும். 5ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் இவை சிறப்பாக அமையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும்.
சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கையில் 4 காசு வருமானம் கிடைக்கும். அந்த காசை வந்து சேமிப்பீங்க, எல்லாம் ஓகே. அதை ஒரு கோல்டாவோ சொத்தாவோ மாற்றக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி இந்த காலகட்டத்தில் உண்டு. அதாவது பெண்களுக்கு ஆபரண சேர்க்கையும் ஆண்களை பொறுத்த மட்டிலும் சொத்து சேர்க்கையும் செய்வதற்கு மிக மிக சிறப்பு மிகுந்த காலம் இந்த காலம். ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சொத்து பத்து சேர்க்கைக்கு மிக சிறப்பான காலகட்டம். 4ஆம் இடமோ அல்லது 2ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ, இந்த மூன்றுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் உங்களுக்கு நல்ல மேன்மைகள் உண்டு, சொத்து பத்து சேர்க்கை உண்டுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அது நன்றாக ஓடும், பயப்பட வேண்டாம். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஏதாவது வழக்கு போய்கிட்டு இருக்கலாம், அல்லது பூர்வீக சொத்துக்களுக்காக நீங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். அதில் இருந்து சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. 5ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, உயர்கல்வியில் நல்ல மேன்மை பெறுவீர்கள். உயர்கல்வியில் ஏற்றம் பெறுகிற அமைப்பு இந்த காலகட்டத்தில் நன்றாக உண்டு. பிடிச்ச கல்வியை படிக்கிறதுக்கான அமைப்புகள் உண்டு. ஆக உயர்கல்வியில் ஏற்றம் உண்டு. 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுமானால் உறுதியாக உயர்கல்வியில ஏற்றம் பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. 9ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி பயிற்சினா நல்ல இடத்துல படிப்புக்கு அமைப்பு கிடைச்சிரும். சரிங்களா? எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 3 விஷயம். ஒன்று, ஹெல்த் கண்ட்ரோலில் வந்துடும். அன்னெசரியான ஃபுட்டு ஹேபிட்டை வச்சுக்கிடாதீங்க. சீசனுக்கு ஒத்துக்காத உணவுகளை சாப்பிட்டு உடல்நிலையை கெடுத்துக்கிடாதீங்க. ஒருவேளை 6, 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா கண்ட்ரோல் ஆகிற நோய் தொந்தரவு மீண்டும் மீண்டும் மருத்துவ செலவுக்கு இழுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக தேவையில்லாத செலவீனங்களை அதிகரிக்காதீர். ஏன்னா இது ஆல்ரெடி கடன் இருக்குன்னா, இல்லைன்னா பயப்பட வேண்டாம், இருக்குன்னா அதிகப்படுத்திடும். ஒருவேளை 8ஆம் பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போகுது அப்படின்னு சொன்னால் உறுதியாக கடன் தொந்தரவுகளை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். அதில் பார்த்துருந்துக்கணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இது 2. மூன்றாவது, தேவையில்லாமல் பேசுறது, தேவையில்லாமல் வாக்கு கொடுக்கிறது, இதனால் குடும்ப வாழ்க்கையில் கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தி கொள்வீர்கள். ஒருவேளை உங்கள் ஜாதகப்படியே உங்கள் லக்னத்துக்கு 2லயோ 7லயோ ஒரு பாவகிரகம் அமர்ந்து தசை நடத்திக்கிட்டு இருக்கு இப்போ அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பிரச்சனை வரும். அது நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும், வேறு வழி கிடையாது. சரிங்களா? அப்போது வீண் பேச்சு பேசுகிறத தவிர்க்கணும், தேவையில்லாத கமிட்மெண்ட்ஸ் கொடுக்கறத குறைக்கணும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக்கொள்ள வேண்டியது மிக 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 அவசியம். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கும்பராசி நேயர்களை பொறுத்த மட்டும் ஒரு ஆவரேஜாகவும் சில விஷயங்களை நன்றாகவும் உண்டு. சேமிப்புகளை அதிகப்படுத்துங்கள். இந்த காலகட்டம் நல்ல மேன்மையான காலகட்டம், நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.